Tiruppur Ar Rahman சேவை குழு அறக்கட்டளை மற்றும் பசியில்லா தமிழகம் சார்பில் கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களின் துயர் துடைக்க நிவாரணப் பொருட்களை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் கா செல்வராஜ் மற்றும் மாநகர மேயர் தினேஷ்குமார் கொடியசைத்து அனுப்பி வைத்தனர். தஞ்சை புதுப்பட்டினத்தில் மண் சரிந்து உயிரிழந்த தொழிலாளரின் குடும்பத்திற்கு ரூபாய் மூன்று லட்சம் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த தேவேந்திரன் என்பவரது குடும்பத்திற்கு ரூபாய் ஒரு லட்சம் வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மதுரை பேரையூர் அருகே சின்னரெட்டிப்பட்டியில் பட்டா வழங்க ரூபாய் ஆறாயிரம் லஞ்சம் பெற்ற வி ஏ ஓ மீனாட்சி கைது செய்யப்பட்டார். மொய்தீன் ஷெரீப் என்பவரிடம் ரூபாய் ஆறாயிரம் லஞ்சம் பெற்ற போது வி ஏ ஓ மீனாட்சியை கையும் களவுமாக பிடித்தனர். விழுப்புரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. கோலியனூர், பனங்குப்பம், நல்லரசன்பேட்டை, வளவனூர் உள்ளிட்ட இடங்களில் அரை மணி நேரமாக கனமழை பெய்து வருகிறது. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சென்னையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டம் நடக்கிறது. வங்கதேசத்தில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் இருபத்தி நான்கு பேர் உயிருடன் எரித்துக் கொல்லப்பட்ட சம்பவத்தால் அதிர்ச்சியடைந்துள்ளனர். குமரியில் முப்பது ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்த ஆட்டோ ஸ்டாண்டை ஒரு புதிய குழு ஆக்கிரமிப்பு செய்ததாக புகார் எழுந்தது. பராமரிப்புக்காக ஸ்டாண்ட் பெயர் பலகை நேற்று அகற்றப்பட்டது. கூகுளில் ஆபாச விளம்பரங்களுக்கு தடை விதிக்க கோரிய வழக்கில் ஒன்றிய அரசு கூகுள் நிறுவனம் பதிலளிக்க ஐகோர்ட் ஆணையிட்டுள்ளது. சேலம் எடப்பாடி காவல் நிலையத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவத்தில் ஆதித்யா என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டார். எடப்பாடியைச் சேர்ந்த ஆதித்யா என்ற இளைஞரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அன்னூர் அருகே தனியாக நின்று பேசிக் கொண்டிருந்த மாணவ மாணவியரை படம் எடுத்து மிரட்டி அத்துமீறிய காவலர் கைது செய்யப்பட்டார். கோவில்பாளையத்தில் எட்டாம் வகுப்பு மாணவன் மாணவி தனியாக நின்று பேசிய பொழுது காவலர் ரவிக்குமார் படம் எடுத்துள்ளார். மாணவியை மிரட்டி பணம் கேட்டு பாலியல் தொந்தரவு செய்து ஆபாசமாக பேசியதாக காவலர் ரவிக்குமார் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது.